வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு சில நல்ல முடிவுகளை தரக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். இதுவரை எந்த முடிவுக்காக எந்த விஷயத்திற்காக நீங்கள் காத்திருந்தீர்களோ அதற்கான பதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் பணியிடத்தில் சில அதிருப்தியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். மாதத்தின் முன் பகுதியில் உங்களுக்கு பலவிதமான அலைச்சல்களும் அதிர்ஷ்டமில்லாத நிலையோ என்று எண்ண தோன்றக்கூடிய பல விஷயங்கள் நடந்தாலும் கூட மாதத்தின் பிற்பகுதியில் அபரிதமான விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். அதிர்ஷ்ட காற்று உங்களை நோக்கி வீசும் என்றே சொல்லலாம். வேலையில் சில சிரமங்களை சந்தித்து கொண்டிருந்த நீங்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்று திக்குமுக்காடப் போகிறீர்கள். சக ஊழியர்கள் உங்களிடம் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் இந்த மாதம் முழுவதுமே சில சிரமமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். ஒரு பெண்ணாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு உங்களுடைய உறவு நிலைகளில் நல்ல பெயர் கிடைப்பதற்கான நேரம் என்று சொல்லலாம். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை பெண்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான பல பலன்களை தர காத்திருக்கிறது. உங்களுடைய நான்காம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் வீடு திரிகோண வீடாக இருப்பதால் சதுர்தேச உடனான தொடர்பு சில சமயங்களில் நல்ல பலன்களை உங்களுக்கு தந்துவிடும். இது போன்ற சூழ்நிலையில் வீட்டை விட்டு வெளியே தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் பல நல்ல முடிவுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களின் உறவினர்கள் அல்லது உங்களுடன் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார்கள். அதே நேரத்தில் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான, அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனியின் நிலை நல்ல நிலையில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் நிலையை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். உங்களுடைய துணைவியினால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். அவசியம் ஏற்பட்டு அதற்கு தகுந்த அளவுக்கு வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய சுப கிரகத்தின் தாக்கம் உங்களுக்கு நேரடியாக இருப்பதால் மாதத்தின் முதல் பகுதியை விட பிற்பகுதி ரொம்பவும் நீங்கள் விரும்பத்தக்க ஒன்றாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பலன்கள் ஏற்றமும் இறக்கமுமாக மாறி மாறி ஏற்பட்டாலும் கூட முடிவில் மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு தந்துவிட்டு செல்லும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு உடல்நலக் குறைவுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியின் நிலையை பொறுத்து அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்களுக்கானது உங்களுக்கு தானே தேடி வரக்கூடிய அமைப்பை இந்த கிரகங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இது போன்ற மற்ற கிரகங்களின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.